அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 2131வது Kalai manna செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் ஒரு புதிய நாளை தந்திருக்கிறார். அவருக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் நாம் யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகளுக்காக, வயதானவர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களை பாதுகாக்கும்படியாக, நல்ல சுகத்தை கொடுக்கும்படியாக ஒவ்வொரு பெண்கள் மூலமாய் குடும்பங்கள் கட்டப்பட ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த Kalai manna ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 16வது வசனம். நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீ மானத்தை காப்பாள், பராக்கிரமசாலிகள் ஐஸ்வர்யத்தை காப்பார்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல ஒரு மானத்தை காக்கிற நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீ, அதே வேளை ஐஸ்வர்யத்தை காக்கிற ஒரு பராக்கிரமசாலிகள். அதாவது பணம் வச்சிருக்கிறவங்க பணத்தை எப்படி பெருக்கி கொள்ளலாம், பணத்தை எப்படி இன்னும் சம்பாதிக்கலாம் சொல்லி அதை எப்படி பத்திரமா வச்சுக்கிட்டுன்னு சொல்லி அது மேல கவனமா இருப்பாங்க. ஆனா ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீ எப்படின்னா குடும்பத்துடைய மானத்தை காப்பாங்க. குடும்பத்துல ஏதாவது ஒரு தவறு நடக்கும்போது அதை வெளியே சொல்லக்கூடாது. குடும்பத்துல ஏதாவது ஒரு அசம்பாவிதங்கள் நடக்கும்போது தன் மனதில் வைத்து தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க வேண்டுமே என்று சொல்லி ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீ அப்படி இருப்பாங்க. தான் குடும்ப பிரச்சனை வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு அநேக குடும்பத்தில் எடுத்துக்கொண்டா அநேக பெண்கள் தன்னுடைய குடும்பத்தை பற்றி, கணவரை பற்றி, பிள்ளைகளை பற்றி, தன்னுடைய சொந்த பந்தங்களை பற்றி இல்லாத பொல்லாத மணிக்கணக்கா மற்றவங்கள்ட்ட பேசுறாங்க. அதனால குடும்பத்தினுடைய மானங்கள், குடும்பத்தினுடைய மரியாதை, குடும்பத்தினுடைய கனத்தை இழந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல யாராவது இப்படி இருப்பாங்கன்னா அவங்க மனம் திரும்புவதற்காக ஜெபிப்போம். ஒவ்வொரு குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பமாய், புத்தி உள்ள குடும்பமாய், திறமை உள்ள குடும்பமாய், குணசாலியான குடும்பமாய் காணப்பட வேண்டும். அப்படி என்றால் ஒரு பெண்மணி ரொம்ப முக்கியமானவங்க. இந்த நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரத்துல 10வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவள் விலை முத்துக்களை பார்க்கிற விலையேற பெற்றது. அதாவது ஒரு குடும்ப பெண்ணுக்கு என்ன தேவைன்னா குணம்தான் தேவை. அந்த குணம் இருந்தா தான் வீட்டை கட்ட முடியும். இந்த குணசாலியான ஸ்திரீக்கு இன்னொரு பெயர் என்னன்னா திறமை உள்ள ஸ்திரீ. இதெல்லாம் நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீயை குறிக்கும். இந்த நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீ எப்படி இருப்பாள் என்று சொல்லி நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து 31வது வசனம் வரை சொல்லப்பட்டிருக்கிறது. அவளுடைய உடை எப்படி இருக்கும், அவளுடைய வாய் எப்படி பேசும், ஞானம் விளங்க வாய் திறப்பாள். அது மாத்திரமல்ல, அவள் எப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்வா, வியாபார கப்பல்களைப் போல இருக்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல எப்போ எழும்புவா, அதிகாலையில இருட்டோட எழுந்து அவள் உற்சாகத்தோடு வேலை செய்கிறாள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி அந்த நல்லொழுக்கம் உள்ள ஸ்திரீயை பற்றி இந்த வேத வசனங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுல ஒரே ஒரு காரியத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 28, 29 சொல்லப்பட்டிருக்கிறது. அவளுடைய புருஷனுக்கும் பிள்ளைக்கும் இணைப்பு பாலமாய் செயல்படுகிறாள். இன்னைக்கு அநேக பெண்ணை எடுத்துக்கிட்டா குடும்பத்துல அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் பிரிவினை தான் உண்டு பண்றாங்க. அதிகமா பேசிடக்கூடாது, அதிகமா இவங்க ஐக்கியம் வச்சிடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிரிவினை ஆவி உடையவர்களா தான் சில தாய்மார்கள் இருக்கிறாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடாது. வேதம் அதைத்தான் சொல்கிறது. அப்போ ஒரு குடும்பத்துல ஒரு தாய் தன்னுடைய கணவர் தான் பிள்ளைக்கு இணைப்பு பாலமா செயல்படணும். அதாவது ஒரு நல்ல ஒரு குடும்பம் எப்படின்னா சிறந்த ஒரு பல்கலை குடும்பம் என்று ஒரு வாக்கியம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கிற அப்பா, பிள்ளைங்க, ஒருவேளை குடும்பம் எல்லாம் சமாதானமா இருக்கணும் அப்படின்னா அந்த தாய், அந்த குடும்ப பெண்மணி ரொம்ப முக்கியமானவங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒருவேளை கணவர் பார்த்துக்கிட்டு இருப்பீங்கன்னா என் மனைவி நல்ல குணமே இல்லையே அப்படின்னா, ஒரு பிள்ளைங்க பார்த்து என் அம்மா நல்ல குணமே இல்லைன்னா, நீங்க உங்க அம்மாவுக்காக மனைவிக்காக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமா மாற்றுவார். அவங்களுடைய திறமைகள் வெளியே வரும். சில நேரங்கள்ல சில குடும்ப பெண்மணிகள் வேற விஷயத்தையே பேசி பேசி வீட்டுல வேலை செய்யாம அப்படியே எல்லாமே அப்படி அப்படி கிடக்கும். கணவர் வந்து கேட்பார், பிள்ளைங்க வந்து சாப்பாடு கேட்பாங்க, இல்லை இன்னும் பொங்கலை கடையில வாங்கிட்டு வா. இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு குடும்ப பெண்மணியும் குடும்பத்தை கட்டி எழுப்பணும், கர்த்தருக்கு பயந்து நடக்கணும், பிரயாசப்பட வேண்டும். அப்படி ஒவ்வொரு குடும்ப பெண்மணிகள் மாறும்படியாக கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எங்களோடு கூட பேசின வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் அந்த குடும்ப பெண் ஆண்டவரே குடும்பத்துக்காக பாடுபடணும். குடும்ப வளர்ச்சியில ஆண்டவரே ஸ்தோத்திரம் முக்கிய பங்கு வகிக்கணும். ஆண்டவரே கணவர், பிள்ளைங்க, உற்றார் உறவினர்களுக்கு ஒரு இணைப்பு பாலமாய் காணப்படணும். ஆண்டவரே தொடர்ந்து கர்த்தருக்கு பயந்து நடக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
எஜமானன் உந்தனின் சேவை செய்வே எஜமானன் எந்த சூழ்நிலையிலும் எஜமானன் என் ஜீவன் பிரியும் வரை எஜமானன் உண்மையாய் ஓடிடுவே. கரத்தை ஜீவன் நோக்கிடுவே வரை என்னை என்றும் உமக்காய் நடத்திடுவே.